எதிர்வரும் பருவமழை காலத்தில் ஏற்படும் புயல், வெள்ளம், பெருமழையின் போது பள்ளி, கல்லூரி மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய முன்னெச்சரிக்கை குறிப்புகள். மாணவ செல்வங்களாகிய நீங்கள் விழிப்புடனும் உங்களை பாதுகாத்துக் கொள்வதும் மிக அவசியம். பள்ளி வாகனங்கள், பஸ், ரயில், ஆட்டோக்களில் செல்லும் போது மிக கவனம் தேவை. ஏறும் போதும் இறங்கும் போதும் கவனம் தேவை. வானிலை முன்னெச்சரிக்கை தகவல்களின் அடிப்படையில் செயல்படுவது சிறந்தது. வானிலை, மழை, புயல் தொடர்பான முன்னெச்சரிக்கை தகவல்களை பெற TN Alert செயலியை உங்களின் பெற்றோர் கைபேசியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். உங்களின் புத்தகங்கள், கல்வி உபகரணங்கள், சான்றிதழ்கள் ஆகியவற்றை மழையில் நனையாதபடி, வெள்ள நீரில் சேதமடையாதபடி பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். பெரும் மழை நேரங்களில் மற்றும் வெள்ளம் சூழ்ந்திருக்கும் நிலையில் வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம். தேங்கியுள்ள வெள்ள நீரில் இறங்கி விளையாடுவது ஆபத்தானது, தவிர்க்கவும். பெரும் மழை முன்னெச்சரிக்கை தகவல்களை பெற்றவுடன் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை சேகரித்து வைத்துக் கொள்ளுமாறு பெற்றோருக்கு நினைவூட்டுங்கள். மழை காலங்களில் பள்ளியிலும் மற்றும் வீட்டிலும் உள்ள மின் இணைப்புகள், சுவிட்ச்கள் போன்றவை ஈரமான கைகளுடன் தொடாதீர்கள். மழை காலங்களில் வீட்டிலிருந்து பள்ளிக்கு செல்லும் போது, திரும்ப வீட்டுக்கு செல்லும் போது கீழே விழுந்திருக்கும் கம்பிகள் மேல் கால் வைக்காதீர்கள், அவற்றை தொடாதீர்கள். சாலைகளில் நடந்து செல்லும் போது ஆழ்துளை, கழிவுநீர் கால்வாய் வாயில் போன்றவற்றை கவனித்து செல்ல வேண்டும். தமிழக அரசு பாதிப்பு பகுதிகளில் நிவாரண முகாம்கள் ஏற்பாடு செய்கின்றது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் குடும்பங்கள் முன்னெச்சரிக்கை தகவலை பெற்றவுடன் முன்கூட்டியே நிவாரண முகாம்களுக்கு சென்று தங்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வெள்ளப்பெருக்கின் போது ஆற்றங்கரை ஓரங்களில், தடுப்பணைகளில் நின்று கொண்டு புகைப்படம் எடுக்க வேண்டாம். பேரிடர் காலங்களில் உதவி மற்றும் ஆலோசனைகள் பெற்றிட அவசரகால தொலைபேசி எண்கள்.
மாநில கட்டுப்பாட்டு அறை தொடர்பு கொள்ள 1070, மாவட்ட கட்டுப்பாட்டு அறை தொடர்பு கொள்ள 1077, ஆம்புலன்ஸ் சேவைக்கு 108.
மாணவர்களின் நலன் கருதி வெளியிடப்படுகிறது.